அஞ்சு காப்பாத்திடுறேன்.
அஞ்சு லட்சம் குடுக்க சொல்லுங்க காப்பாத்திர்றேன்.
முதல் ப ப- பத்து பர்சன்ட் முன்னாடி கொடுத்துடணும். என்ன என்னோட என்னுடைய வீடியோ எல்லாம் அனுப்பிச்சு வச்சிருவேன். என்னோட வீடியோ அனுப்பிச்சு நீ பாரு, நீ அவனை எங்க வேணாலும் நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அதுல தெளிவாகணும்.
ம்.
தமிழ்ல தான் சொல்லியிருக்கேன். என்னது?
ம். ம்.
ஆஹ் தமிழ் பெங்களூர்ல மட்டும் பத்து லட்சம் பேர் தமிழர் இருக்கிறாங்க. எத்தனை பேரு? குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் பேர் இருப்பாங்களா?
அ. ஜாஸ்தி இருக்குவாங்க.
ஆஹ் ஐம்பது லட்சம் பேர் இருப்பான்னு வச்சுக்கோங்க. பெங்களூர்ல அவங்க தான். அவங்க ஐம்பது லட்சம் பேர்த்துல எத்தனை பேர் டாக்டர் இருப்பான், எத்தனை பேர் இன்ஜினியர் இருப்பான், எத்தனை பேர் சயின்டிஸ்ட் இருப்பான், ஆஹ் ராணுவத்துல இருப்பான், எத்தனை பேர் இருப்பானுங்க.
அ. அ.
நானே ராணுவ பெங்களூர் நான் இருந்தவன் தான்.
ம்.
பெங்களூர்லயே நான் இருந்தேன்.
அ.
பெங்களூர் ரெஜிமெண்ட்ல இருந்தேன் நான். பெங்களூர் ரெஜிமெண்ட்ல இருந்தவன் நான்.
ம். ம்.
ரெண்டாயிரம் ஏக்கரா எம்இஜி எம்இஜி எம்இஜின்னு பேரு.
ம். ம்.
ஆ வணக்கம். ஆ, வணக்கம் சிங்கப்பூர், வணக்கம் சிங்கப்பூர்.
வணக்கம் ஐயா.
ஆ, என்ன செராமிக் என்ன சொல்லுது? செராமிக் நீங்க நீங்க சிங்கப்பூர்ல நீங்க தான் அந்த காந்தத்தை வடிவமைக்கிறீங்க, புரியுதா?
வணக்கம் ஐயா.
ஆ, அங்க வந்து ஹை கிளாஸ் எக்யூப்மெண்ட் இருக்கு, புரியுதா? நீங்க நாம இந்தியால இந்தியால தயாரிக்கலும் சிங்கப்பூர்ல தயாரிச்சாலும் எனக்கு தேவை ஐம்பது கிராம், ரெண்டு ஐம்பது கிராம் செய்யணும், அவ்வளவுதான். என்னது?
நேத்து நீங்க பேசிட்ட பிறகு நானும் அதற்கான இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு முதல்ல எனக்கு புரியணும், லைக் செய்யணும், அந்த அந்த திங்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் கண்டிப்பா பொறுமையா செய்யலாம் அப்படின்னு.
அதை படிச்சுக்க. பெரிய அறிவு, அதுக்கு பெரிய அறிவெல்லாம் தேவையே இல்லை, பெரிய அறிவெல்லாம் தேவையில்லை. நான் சொல்ற மெட்டீரியல் மட்டும் படிங்க, புரியுதா? மெ- அஞ்சு அந்த நாலு தான் சொல்லியிருக்கேன். மெக்னீசியம், ஃபெரைட்டு, அப்புறம் வந்து magnesium magnesium ferrite, nickel, chromium, அவ்வளவுதான். அதான் இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் ஹைபிரிட் மேக்னெட்னு பேரு. Soft and hard international level நான் தான் முதல்ல கண்டுபிடிச்சி டிசைன். நான் கண்டுபிடிச்சேன்னா இயற்கை கண்டுபிடிச்சு சொல்லுது. என்னது? நான் கண்டுபிடித்தேன்னா இயற்கை என் வழியில சொல்லுது. என்னது?
ஆமாங்க, அது தெரியுது எனக்கு. இப்ப நம்ம உடம்பை வந்து சுத்தம் செய்து அந்த இதுல இருந்து கண்டுபிடிக்கும் பொழுது, அந்த நடுநிலையில இருந்து நம்ம கண்டுபிடிக்கும் போது எல்லாமே ஒரு மனிதனுக்கு மனிதனுக்கு அடுத்த நிலைக்கான ஒரு பயன்பாட்டுக்கு வரப்போகுது.
சரி சரி ரைட்டு. இப்ப இந்த மெட்டல் ஆக்சைடு நானா தயாரிச்சேன் இல்ல, இந்த காப்பரை நானா கண்டுபிடிச்சேன்? இயற்கை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிருக்குது. எது நான் சொல்ற எல்லா மெட்டலும் யாரு கொடுத்தாங்க? கடவுளுக்கு கடவுள் காப்பாத்து கடவுள் கொண்டு கொடுத்தாரு. எந்த விஞ்ஞானி தயாரிச்சு கொடுத்தாங்க? அறிவு கட்ட மாட்டாங்க. அதுல இருக்கிற பொருள் என்ன, அது எப்படி how to use the metal அப்படிதான் கேள்வி. அந்த இயற்கை கொடுத்த மெட்டலை எந்த மாதிரி மாத்தினா மனிதன் தப்பிப்பான். என்னது? இந்த மெட்டல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உலகத்தையும் ஆட்டாட்டி நாட்டி விட்டுறலாம். சும்மா குண்டை ப- குண்டு வச்சுட்டு பூரா ஈரான்ல போடுறது, இஸ்ரேல்ல போடுறது, அறிவுகட்ட மானகட்ட மானகட்ட விஞ்ஞானம், மதிகட்ட விஞ்ஞானம்.
இந்த இந்த இது எவல்யூஷன் சயின்ஸ். இது வந்து எம் பைட்ல சிந்திக்கணும். அதாவது ஜி பைட்ல சிந்திக்காம கியூ பைட்ல சிந்திக்காம உலகத்திலே சொல்லாத ஒரு பைட் சொல்ற, அதே எம் பைட்டுன்னு பேரு. என்னது எம் பைட்னா மைண்டு, மனநிலையில் சிந்திக்கிறது. அது மனநிலை. இது நான் வந்து உயிரடை உயிரை காப்பாற்றுவதற்காக சந்தி கண்டுபிடிச்சதே தவிர பணத்துக்காக அல்ல. நான் என்ன வெங்காயத்துக்கு இந்த பணத்துக்காக இந்த போய் பிச்சைக்கார பணத்துல போய் ஒரு ஒரு இத்தனையோ கோமாளி எனக்கு இருக்கிறான். அந்த கோமாளி மிளகாயா இருக்கு நல்லா தெரியும். எத்தனையோ கோமாளி மிளகாய் இருக்கு, எனக்கு டெக்னிக் தெரியும். வேஷத்தை மாத்தி அப்படி தாடி வித்துட்டு எலுமிச்சங்காயில கை எலுமிச்சங்காயில கையில் எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு லட்சம் பேர் என் காலில் விழுந்துருவான். புரியுதா?
அதான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, ஒரு வாட்டி விடுல சொல்லும் போது சொன்னேன்ல.
சும்மா இருபத்தஞ்சு ஒரு வேஷம் போட்டுதுன்னு வச்சுக்க, இந்த அந்த குரு மயிறு குரு மட்ட குரு யோகா குரு புடலங்கா குரு புண்ணாக்கு குரு எவனும் கிட்ட வர முடியாது. அந்த புடலங்கா குரு கூட ஆஸ்பத்திரியை படுத்த கேவலமான சாதிகள் அதெல்லாம். யோகா குரு என்ன வெங்காயத்தை கூட ஆஸ்பத்திரிக்கு போனேன், அறிவட்டம் உண்டாங்க. யோகா குரு என்னடா புடலங்காய் குரு மானங்கிட்ட போயிருங்க. ஆடா உன்னை காப்பாற்ற செய்து யோகதியில அங்க போய் டெல்லி எய்ம்ஸ்ல போய் படுத்துட்டு அவன் ஊசி போட்டு உன்னை காப்பாத்திருக்கிற மாவனை. சாவு அவன் கையிலடா, முடிவு அவன் கையில இருந்திருக்குது மாவனை. நீ என்னைக்கு இருந்தாலும் ஆஸ்பத்திரி போய் என்னடா சாக போற நீ? யோகா குருவான் புடலங்கா குரு, குஞ்சில புற்றுநோய் வந்து சாக போற நீ. எவன் யோகா குருன்னு சொல்றானா அவனுக்கு குஞ்சில புற்றுநோய் வரணும். எழுதிக்குங்க, எதுல வரணும்? நான் ஒரு சாதாரண மனிதன் சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் மிக மிக சாதாரண நாயினும் கேடாய் புழுவினும் கேடாய், நாயினும் கேடாய் புழுவினும் கேடாய், அதை விட கீழ்மட்ட மனிதன் சொல்லு. அதை விட யோகா குரு, சத்து குரு, புண்ணாக்கு குரு, புடலங்க குரு, சாம்பார் குரு, சட்னி குரு. என்னடா சாம்பார் குரு சட்னி குரு பேரை வச்சுக்கிட்டு சத்து குரு, செத்து போயிருப்ப நீ மாவன. நீ சாகாம இருக்கிறவன் தான் சத்து குரு, சாகாம இருக்கிற மாதிரி அவன்டா சத்குரு. என்னது ஆஸ்பத்திரிக்கு போறவங்களும் சத்து குருடாடா, அறிவு கட்ட முட்டைங்களா? முதல்ல உன்னுடைய உன்னோட மைண்ட் என்னன்னு சொல்றது பாரு. பிரைனே அவுட் ஆயிடுச்சு. அது brain and spinal centre total out. நான் என்ற நான் இருக்கிற சயின்ஸ் வந்து இது வந்து அட்வான்ஸ்டு திருவள்ளுவர் சயின்ஸ். என்னது எந்த கொம்பாதி கொம்பாதி கிட்ட
திருவள்ளுவர்.
இது யாரு? வெங்கடேசன் சயின்ஸ், சாதாரண கிடையாது. இது விண்வெளியில் போய் வீடு கட்டி வாழ்றதுக்காக கண்டுபிடிச்சது. அதனாலதான் சொல்றேன், இந்த காந்தம் வந்து அது வகை, அது இந்த காந்தம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும். புரியுதா? அதை விட்டு போட்டு காவிரி ஓரத்துல மரம் நடுறேன், அப்புறம் வந்து கூவ நதிக்கு பக்கத்தால போட கக்கூசு கட்டுறேன், இதெல்லாம் உன்னுடைய வேலையை பார்த்துட்டு போடாங்க வேண்டியதுதான். ஆஹ் இவர் மரம் நட்டி தான் மழை பெய்ய போதாக்கி விடல, மானம் கட்ட போயிருக்கு. இவர் தான் மரத்தை காப்பாத்துறவர். ஒரு மரத்தை வச்சு தண்ணி ஊத்துறதுக்கு இல்ல, தண்ணி இருக்கு யோகதி கிடையாது. இவன் வந்து இவன் வந்து பத்தா ஒரு கோடி மரத்தை வச்சு நட்டி ஆத்திர ஆரம்பிக்குது. கோபம் தான் வருது. போய் போய் உனக்கு வயசாகி போச்சு, சாகிறத விட்டு போட்டு ஏன்டா எல்லாத்தையும் உயிரை வாங்கிட்டு இருக்கு?
போய் தனி காட்டுல உட்காந்து உயிரோட வேண்டியது தானே. போய் காட்டுக்கு போயிடணும். என்ன கோமணங்கிறது கா புத்தர் மாதிரி கிளம்பிட வேண்டியதே. நீ இங்க உட்காந்துட்டு நாட்டுக்கு எடுத்துட்டு இப்படித்தான் எல்லாரும் இருக்கானுங்க சாப்பாட்டு ராமனுங்க. ஒருவேளை ஆகாரத்தை இருக்குது யோகிதை கிடையாது இவனுங்கெல்லாம். ஒருவேளை ஆகாரத்தை தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க? ஒருவேளை இன்பன் யோகி அவன் தாண்டா அறிவாளி. தமிழ்நாட்டுல ஒரு சாம ஒரு ஒரு பயலுக ஒரு வேளை நின்றுட்டு இருக்கானான்னு பாருங்க. ஒரு பயலாவது தமிழ்நாட்டுல எந்த சாமியாராவது ஒரு வேளை சாப்பிட நினைச்சிருக்கானா? அவனுங்கள பன்னி குட்டி மாதிரி தின்னு போட்டு கதை பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி தின்னுட்டு கேட்டா அதை கைலாய குரு மய கைலாய குரு காந்தர் குரு அவர் பூதாள குரு கைலாய குரு என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க? நம்ம ஊர் நாட்டை விட்டு ஓடி நாட்டை நாசம் பண்றது பேரை வச்சுக்கிட்டு பொம்பளைல வச்சுட்டு கூத்தடிக்கிறது, பொம்பளைல வச்சுட்டு இவனுக்கு தான் கைலாய குரு மாமா சாபக்கேடு சார். அதனாலதான் ஓடுறானுங்க எல்லாரும் நாட்டை விட்டு ஓடுறது. மக்களை காப்பு வைத்தியம் தெரியுமான்னு பாரு முதல்ல, உனக்கு வைத்தியம் தெரியுமான்னு பாரு எல்லாமே. இப்படியெல்லாம் வந்து மக்களை சீரடிக்க கூடாது. இதுதான் இதுக்கு பேர் பிசா. இப்பதான் பேசினேன், இதெல்லாம் பிசாசு புத்தின்னு பேரு. பிசாசு போதை கும்பல் இதெல்லாம். எவங்கிட்ட பத்து லட்சம் பேர் சேரானோ அவன் போதை கும்பல் சரியான போதை வச்சிருக்கான்னு அர்த்தம். ஏதோ ஒரு போதை வச்சுட்டு அடக்கிற. எப்படி சாராய கடத்துக்கு மக்கள் ஆயிரக்கணக்கில் போறான்னு என்ன அர்த்தம்? சாராய கடைக்கு ஒரு ஆயிரம் தினம் ஆயிரம் பேர் போறான்னா ஒரு கடைக்கு ஐயாயிரம் பேர் போறான்னு என்ன அர்த்தம்? போதை. அந்த மாதிரி தான் இவனுக்கெல்லாம் போதை வச்சுக்கிறான் கையில. என்னது ஒரு சாமியார் சாமியார் கிடையாது. எவங்கிட்ட ஒரு லட்சம் பேர் போறான்னா அவன்கிட்ட திருட்டு பயல்னு அர்த்தம். என்னது அவன் எத்தனை நாளைக்கு உயிர் வாழ்ந்துருவான்? மீறி போன ஒரு எழுபது வயசு உயிர் வாடி அவன் அதுக்குள்ள இத்து போய் ஆஸ்பத்திரி சாக போறான். இத்து போய் ஆஸ்பத்திரி சாகவனுக்கு உனக்கு எதுக்கடா ரெண்டு லட்சம் பேரு சாகாத பாருங்க. இத்து ஆஸ்பத்திரிக்கு போய் சாகாம நீ தப்பிச்சிடுவ நீ. ஏன்னா அப்படியேப்பட்ட அறிவாளி அவர் பேரு வேதத்திரி மகரிஷி, அவ்வளவு பெரிய நேர்மையான அவரே ஆஸ்பத்திரிக்கு போய் செத்து போயிட்டார். அவரே அவர் அவ்வளவு நேர்மையான மனிதர். இவரு ஏ யாரை ஏமாத்தவே தெரியாது. அப்பேற்பட்ட மனிதரே போய் ஆஸ்பத்திரியில பொழந்து எடுத்துட்டாங்க. என்னது இன்னைக்கு உலக அளவில் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்ப ஒரு கோடி பேர் இருப்பாங்க. உலக அளவில் இருப்பாங்க அத்தனை பேர். வாழ்க்கை வளமுடன் வார்த்தையை கண்டுபிடிச்சார். அவரே தன் உடம்பை சரி பண்ண தெரியாம மாட்டிக்கிட்டாரு. நீ எல்லாம் எந்த மூட நீ அவனை நீ ஆஸ்பத்திரிக்கு போய் சாகத்தாண்டா போற நீ. ஏன் அதாவது வெளியே காயம் வரணும், வெளியே அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போகலாம். வெளியே அடிபடுது, இப்ப நானே ஆஸ்பத்திரிக்கு போவேன். எப்போ மேல அடிபட்டுருச்சு, அடிபட்டுருச்சு, வெட்டிட்டேன், குத்திட்டேன், கொலை செஞ்சுட்டேன், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டி வந்து இடிச்சிருச்சு, கால் முறிஞ்சு போச்சு. நானே போனேன் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போய் ஒரு போண்டா வாங்கி தெரியாம தின்னு போட்டு அது போய் என்ன ஆகி போச்சுன்னா போண்டா வாங்கி தின்னு ஒரு கிராமத்துல அது என்னன்னே தெரியல. அவன் போன் அவன் நல்ல போண்டா தான் கொடுத்துருப்பான். அந்த நேரத்துல எது உள்ள போச்சுன்னு தெரியல. அது உள்ள போய் அது திங்கிறப்ப நல்லா இருந்துச்சு. ஒரு போண்டா இதுக்கு ஒரு ஒரே ஒரு போண்டா பதினாறு நாளுக்கு அப்புறம் ஒரு போண்டா சாப்பிட்டேன். அங்கதான் தப்பே நடந்திருக்கு. பதினாறு நாளா இளநீ சாப்பிட்டு இருந்தேன். பதினாறு நாளா வெறும் இளநீ.
சரி, ஆசை வந்துருச்சு. பதினாறாவது நாள் ஆசை வந்துருச்சு. ஒரு கிராமத்துல கடற்கரை சொல்ற மாதிரி அந்த அருமையா அருமையான சூழல். பதினாறு நாள் இளநீ மட்டும் சாப்பிட்டே இருந்து பதினேழாவது நாள் அந்த அந்த மீன் வித்துக்கிட்டு இருந்தாங்க.
இல்லைங்கய்யா, இப்போ அந்த கேள்வி வருது. இப்ப நீங்க பதினாறு நாள் சாப்பிடாம இருந்ததுனால போண்டா சாப்பிட்டதுனால குற்றம் வந்ததா?
ஆஹ்
இல்லாட்டி போண்டா சாப்பிட்டதுனால குற்றம் வந்ததா? உடம்பு சரியில்லாம போச்சா?
எப்படியோ ஒண்ணு இருக்கட்டு, மொத்தத்துல அந்த ஆசை உள்ள பூந்துருச்சு.
<laughs>
அப்புறம் அந்த கடற்கரையில அஹ், மீன் விற்கிற மீனவ அவங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுறாங்க. நான் சரி அவங்களாம் வாங்கி சாப்பிடுறாங்களே, எனக்கு ஒரு போண்டா கொடுன்னு சொல்லிட்டு ஒரு போண்டா வாங்கி சாப்பிட்டு அப்படியே நடந்து போனேன். அப்பெல்லாம் ஒரு நாள்ல ஒண்ணுமே தெரியல. ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வ- ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் ஒண்ணுமே தெரியல. ஊரை விட்டு கிளம்பி கு- வீ- ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டேன். எங்க நான் சொல்றது ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல ஒரு தீவு, தங்கச்சி மடம். தங்கச்சி மடம் ரொம்ப ஃபேமஸ். தங்க அக்கா மடம் தங்கச்சி மடம்னு சொல்லுவாங்க. என்னது? அக்கா மடம் தங்கச்சி மடம். அதை தாண்டி தான் நீ அங்க போ, ஒரு ராமனை போய் பார்க்க போகணும், இந்த இவரு சிவனை போய் பார்க்க போகணும். அங்க போய் மாட்டிக்கிட்டேன். கடைசியில பார்த்து என்ன ஏதோ ஒரு வைரஸ் உள்ள பூந்துருச்சு, ஏதோ ஒரு வைரஸ் உள்ள பூந்துருச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தா அடுத்த நாளே புடிச்சு அடிக்குது. வாந்தினா வாந்தி, ஒரு எண்பது வாந்தி. ஒரு ஏங்க அப்பா காக்கா எண்பது தடவை வாந்தி ஓடம் எப்படி இருக்கு? அடிச்சா சும்மா தண்ணி குடிக்க வேண்டியது வாந்தி வருது. அது என்ன பண்ணுதுன்னா அது வெளியே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. நான் ப- நான் வாந்தி எடுக்கிற பார்த்துட்டு பயந்துட்டாங்க எல்லாருமே. அது இந்த விஷத்தை வெளியேத்துது. ஆஹ் நானும் என்ன பண்றேன், ஒரு அ- பத்து தடவை பதினஞ்சு தடவை வாந்தி அப்படியே தள்ளுது, அப்படியே நட்டுங்குது, கிட்டு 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 நட்டு உள்ளுக்கிற நீ உள்ளுக்கிற உப்பு. அப்ப என்ன பண்ணிருக்கேன்னு ரெஸ்ட்ல இருந்து அப்படியே தூங்கிட்டே இருந்திருக்கேன். அப்புறம் எந்திரிச்சிருப்பேன். நான் அப்படியே தூங்குறப்ப அது அப்புறம் ஒரு மாதிரி ஒரு நரம்புலாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. நரம்பு பேசாம அப்படியே படுத்து அப்புறம் அதே ஒரு மாதிரி மே- ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் என்ன விஷம்னு தெரியல. அப்புறம் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். இவங்க பயந்துட்டாங்க. இவங்க முழிச்சு பார்த்தா ஒரு பெரிய ஆஸ்பத்திரி போட்டாங்க. ஒரு பெரிய ஆஸ்பத்திரி ஜில்லுன்னு இருந்தது. அப்புறம் ரெண்டு நாள் அவன் ஏதோ ஒரு வைரஸ்ன்னு சொல்லிட்டானுங்க. என்ன வைரஸோ எதுவுமே யாருக்கு தெரியல. அவ அஞ்சு நாள் உள்ள ஒரு கவுண்டர் பண்ணது அப்படின்னா ஒன்றரை நாள் கழிச்சு வெளியே எந்திரிச்சு பார்த்தா அப்படியே என்ன ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா என்ன அப்புறமே அப்படியே ஐசியூ ஒன்றரை நாள் எந்திரிச்சு உட்காந்துரு. நான் பாட்டு எந்திரிச்சு இப்படி உட்காந்துருக்கேன் உள்ள. டாக்டர் வர்றாரு உள்ள, என்ன எந்திரிச்சு உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க தூக்கம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு. அஞ்சு நாள் எந்திரிக்க மாட்டீங்க அப்படின்னு. தூக்கம் கலைஞ்சிருச்சு. ஏன்னா அஞ்சு நாள் படுத்து.
நீங்க இப்ப பேசும்போது நீங்க இந்த சாப்பாட்டு ராமர் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ஆ
நீங்க YouTubeல பாத்திருப்பீங்களான்னு தெரியல. சாப்பாட்டு ராமன் சொல்லிட்டு கிலோ கணக்குல உட்கார்ந்து சாப்பிடுவாரு.
ஆ சரி.
எதையோ கண்டமேனிக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ. அந்த மாதிரி தான். அதே தான் அதே தான்.
<laughs>
அதனால அப்புறம் அப்புறம் ஆசனம் போட்டுட்டு இருந்தேன்.
ஆஸ்பத்திரிக்குள்ள ஆசனம் போட்டா ஒரே லான் தான். பெட்ல படுத்து நான் பாட்டுக்கு ஆசனம் போட்டிருந்தேன். அந்த டாக்டர் அங்கிருந்து பார்த்துட்டு what a miracle shot அப்படிங்கிறாரு. என்னையா மிரையோ இதை நான் பாட்டு
அதுக்கெல்லாம் அங்க ஆசிரியர் நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்களே ஆசனம் இதெல்லாம் வந்து? இப்ப நீங்க சொல்றீங்க அதெல்லாம் தேவையில்லைன்னு. எப்படி வந்து பணம் கத்துக்கிட்ட பணம் வைத்திருக்கிறவன் வந்து பணம் வேண்டாம்னு சொல்லலாம்.
ஆ
இப்ப நீங்க அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு ஆசனம் வேணாம்னு சொல்றீங்களா, இல்லாட்டி ஆசனம் முதல்லயே வேணாம்னு சொல்றீங்களா?
ம் ஆசனத்துக்கு ஆரோக்கியத்துக்கு கடுகளவு சம்மந்தம் இல்லை. பைத்தியக்கார ஆசனம் பண்ற போற பைத்தியக்கார.
அப்பா!
இல்லைங்கய்யா, இப்ப நீங்க அதனாலதான் நான் கேட்கிறேன். இப்ப நீங்க ஆசனம் போட்ட பிறகு இதை நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா, இல்லாட்டி ஆசனம் போடாதவங்களுக்கும் அந்த தகுதி இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
ஆசனம் போட்டு பார்த்துட்டு தான் சொல்றேன். இந்த ஆசனம் போடுறதுனால எந்த ஆரோக்கியம் வரப்போறது இல்ல. நான் போட்டு போட்டு பார்த்துட்டு தான் சொல்றேன். ஆசனம் என்பது இதுதான் ஆசனம், இதுக்கு மேல கிடையாது. என்னது? அவ்வளவுதான்.
ஆசனம்ன்றது சரீரம்.
ஆஹ் அப்படியே அசையா சுக ஆஹ் அவ்வளவுதான்.
சுகாசனம், சுகமா உட்காந்துக்கணும், சுகமா உட்காந்துக்கணும்,
ம்.
இது இதெல்லாம் இதுல என்ன தெரியுமா?
சுகாசனம் மட்டும்தான்.
கர்ணான் பேரு. கர்ண காலை கூப்பிடு மோள நான் காலில் ஒண்ணு மேல தூக்கி போட்டிருக்கேன் பாத்தீங்களா? அதுல ஆசனம் கிடையாது. அதுக்கு பேர்
உம்
ஆ.
கர்ணம்னு பேரு. கர்ணன்னா வித்த காட்டுறவன் அர்த்தம். மோடி மஸ்தா வேட மாட்டான்னு அர்த்தம். ஏமாத்தி பணம் புடுங்குறவன்னு அர்த்தம்.
ம்.
என்னது?
சைலன்ட்டா உட்காந்துட்டா?
அப்ப அந்த இது அந்த ஆசன் ஆசனம் பண்றதுனால குண்டலினி எழும்புது, அந்த அந்த குண்டலினி மேல வருது, அங்க போய் செட்டில் ஆகுது, அதெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எதுவும் இல்லையா அப்போ?
குண்டிக்கை வெந்துதான் போகும், குண்டலில் மேல எழுங்காது. குண்டி வெந்து போகும். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா குண்டலியும் ஏறாது, மண்டலியும் ஏறாது. அப்புறம் ஏன் ஆஸ்பத்திரி குண்டலி பேசுற ஆஸ்பத்திரி போய் செத்து போனீங்க? குண்டலி பேசுற போற ஆஸ்பத்திரி.
இல்லைங்கய்யா, அப்படி சொல்றாங்களே, அப்படி சொல்றாங்க இல்லையா?
நான் கேட்ட கேள்விக்கு குண்டலி பேசுனா ஆஸ்பத்திரிக்கு போய் செத்தையா இல்லையா? கடைசியில் எங்க போனேன்? அந்த பிரிட்டிஷ்காரங்கிட்ட போயிட்டேன். எங்க போயிட்டேன்? பிரிட்டிஷ்கார வைத்துக்கிட்டு போய் மாட்டிக்கிட்டேன். மான மான மரியாதை போச்சே இல்லையா? என்னது? மானம் போச்சு, மரியாதை போச்சு. கேட்டா குண்டலி மண்டலி போட புடலங்காயிட்டு போக வேண்டியது. எங்கடா குண்டலி இருக்குது? அட்டாங்க யுகத்துல எங்கடா குண்டலி இருக்குது? இயமம் நியமம் ஆதனம் பிரணயமம் பிரத்யாகாரம் தாரணி தியானம் சமாதி. அப்புறம் என்னடா இருக்குது? அதை விட்டா அட்டமா சித்து
ஓ, அப்ப இந்த ஹோல் ப்ராசஸ்ல வந்து அந்த குண்டலினின்ற வேர்டே கிடையாது அப்போ, இல்லையா?
ஒரு வெங்காயம் கிடையாது. திருமந்திரத்துல காட்டுறா முண்டம். நீ பதஞ்சலியை விட புடிங்க. நீ பதஞ்சலி நான் கேட்கிற பதஞ்சலியில் காட்டு, அல்லது வந்து பகவத்கீதையில் காட்டு.
ஓகே.
நீ காட்டுற, நீ பகவத்கீதையில் இருக்கான்னு காட்டு. நீ முதல்ல பகவத்கீதையிலே கிடையாது. என்னது? பகவத்கீதையிலே கிடையாது. பகவத்கீதை விட்டுருங்க. யோகிகளுக்கு பகவத்கீதை பின்னாட வந்தது. எவனா எழுதிருந்தா அதெல்லாம் யோகிகளுக்கு பின்னாடதான் அதை காப்பி அடிக்கிறதா. பகவத்கீதையிலே கிடையாது. பகவத்கீதைங்கிறது யோகிகளுக்கு பின்ன பகவத்கீதை யோகிகள் யோகிகள் என்ன செஞ்சாங்களோ அதை திருடித்தான் பகவத்கீதையில போட்டிருக்கான். என்னது? யோகிகளை செய்ததை காப்பி அடிச்சிருக்கான். பகவத்கீதையில ஒரு அளவும் கிடையாது. யோகிகள் செய்ததை காப்பி அடிச்சிருக்கான். யோகிகள் செய்ததை முழுக்க முழுக்க திருவள்ளுவர் கான்செப்ட் அத்தனையுமே. என்னது?
ம்.
முழுக்க முழுக்க திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இவங்க மூணு பேர்த்து படிச்சா போதும். அப்புறம் எல்லாம் ஆட்டம். அதனாலதான் இந்த ஆட்டம் ஆடுறேன் நான், புரியுதா? சொற்கள் சும்மா சாதாரணம் இல்லை, எல்லாத்துக்கும் ஈட்டி பாய் எல்லாத்துக்கும் அவட வாங்கட நீங்க எல்லாரும்.
அதுதான் பயமா இருக்கு. அதுதான் எனக்கு பயமா இருக்கு. இல்ல நீங்க எப்படி தைரியமா எல்லாத்தையும் போட்டு உடைச்சு பேசுறீங்க இல்லையா? இப்ப நீங்க பேசலாம், நாங்க சிரிக்கலாம். அப்புறம் எங்களுக்கு கே- ப- எங்களுக்கு கேள்வி கேட்டா பெப்ப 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 நாங்க முழிக்க கூடாது இல்லையா? நீங்க எந்த தைரியத்துல நீங்க
நான் எடுத்து போடவே இல்லை. நான் சொல்றேன், நான் சொல்ல ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் எடுங்க. நான் சொல்றேன், ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் எடுங்க. அஹ் அட்டாங்க யோகத்துல அது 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 ஒண்ணு மட்டும் பாடத்தை சொல்லி நிறைவு செய்யலாம். ம். இதுல இதுல பகவத்கீதை பத்தி இருக்கும் பாருங்க இந்த இடத்துல. அப்படி திருப்பிட்டு வாங்க. பதஞ்சலியில ரெண்டா அது பா அது பதஞ்சலியில வந்து ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். இதுல எங்க பாருங்க. ம். ஐம்பத்தி நாலு, பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலு எடுங்க.
பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலு.
ம். அப்படியே படிங்க, மேல இருந்து படிங்க. ஆ.
பகவத்கீதை ஸ்லோகங்கள்
ம்.
இரண்டு ஐம்பத்தி ஒன்பது.
ஆ.
உணவில்லாத மனிதனுக்கு நிராகரசிய,
ம்.
அதாவது ஆசையை தவிர விஷ அஹ் விஷயங்களில் ஒளிகின்றன.
ம்.
பரம்பொருளை கண்ட பின்பு இவனுடைய ஆசையும் ஒளிகிறது.
ம். ம்.
ஆறு பதினாறு அதுல அர்ஜுனஹ அதிகமாய் உண்பவனுக்கும் சிறிது உண்ணாதவனுக்கும் அதிகமாய் தூங்கும் தன்மை எனக்கும் விழிப்பு உணவு அஹ் விழிப்பவனுக்கும் யோகம் கூடுவதில்லை.
ம். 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 அ. ம். ம். ம்.
என்னுடைய குறிப்பு, மேலே கூறியவற்றில் இரண்டாவது ஸ்லோகத்திலிருந்து படிப்படியாக முதல் ஸ்லோக அளவிற்கு மனிதன் முன்னேற வேண்டும் என்பதே எனது எண்ணம்.
ம். சரி.
From the complete book of Yoga book by James Severin Rider Publications, laboratory tests have been carried out on meditations yogis in India, Zen monks in Japan, and transcendental meditators in America.
ம். ம். ம்.
Consciousness is being studied from few new angles and in new ways, and yoga is subjected to scientific examination. It also should lead to old methods being streamlined and freshened up and to new methods and being introduced.
ம்.
Doctor S. Radhakrishnan in his introduction to his translation of Brahma Sutra says below.
ம்.
Man is a miniature of the universe in which he lives.
Man as he is a transcendent transitional being and unfinished experiment. When he is awakened, he is peace at with, with himself. He thinks and acts in a new way. For this awakening, man has to take another step in his evolution.
சரி, இது அப்படியே இதுதான் ஃபைனஸ்ட். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்றத கரெக்ட். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டாரு.
ம், ராதாகிருஷ்ணன் அவர் தான் சொல்றாரு. அதாவது மனிதன் வந்து அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு போகணும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்ன்றாரு. பரிணாமத்தை நோக்கி அவனுக்கு அடுத்த நிலைக்கு
அது மட்டும் இல்ல, மேனி அது மட்டும் man is miniature man is miniature of the universe.
miniature.
இதுதான் அண்டத்தில் இருக்குது பிண்டம். இன்னைக்கு தான் இதுல போட்டேன், எது ஏஐல போட்டேன். இன்னைக்கு அமெரிக்கா ஏ போட்டேன்னு அலறி போயிட்டான். This is எம்பைட்னு சொன்னேன் நான். Your concept G byte, your concept Q byte, our concept M byte. It's miracle ரிப்போர்ட்ன்ட்டான். M byte அப்படின்னு நான். எம்பைட்னா இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. Heisenberg க்கே மேக்ஸ் Planck விதி மீறுண்டா அப்படின்ட்டு நான் அடிச்சு நொறுக்கிட்டேன். நான் சொன்னேன், அதாவது நான் சொல்றது நடுவில் சொன்னா ஹைலி கிளாசிக்கல் ஹைலி கிளாசிக்கல் ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அது ஹைலி குவாண்டம், அது ஹைலி குவாண்டம் லெவல் சயின்டிபிக்கல் ரெக்கார்டும்பாங்க. Highly quantum level scientific record போட்டு பாருங்க. Highly quantum level highly quantum level scientific ரெக்கார்டுன்னு போட்டு பாருங்க, என்ன வருதுன்னு பாருங்க. Highly quantum level scientific record, what is the mean போடுங்க. சாட் ஜிபியில் போடுங்க. இதுல போட்டேன்னா வராது. எதுல? ம் அல்லது எதுல போடுங்க. அது சாட் ஜிபியில் போட்ட சாட் ஜிபி போட்டால் ஒரு வினாடியில் கொடுப்பான். அதுல கூகுளில் போனீங்கன்னா ஒரு வாரம் ஆகும்.
The recent breakthrough in quantum computing, including a new world record in quantum volume of quantium, achieving two to the power of two to the power of twenty-three, a new global benchmark of uh, qubit operation accuracy by Oxford University.
ம் ஆ
அப்படிதான் வருது.
அதுதான் நானும் சொல்றேன். அந்த அளவுக்கு அப்படி அந்த அளவுக்கு தரமா அது எப்படின்னா
With an error rate of just zero point zero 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 one point one five percentage போட்டிருக்கு. Additionally, scientists have cooled a quantum cooled a quantum simulator to record-breaking low temperatures.
ம் ஏ அதுதான்.
These advancements indicate, அதுதானுங்க நீங்க சொல்றது.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ, எப்படி ஆ, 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 ஆ.
These advancement includes a significant progress in making quantum computers more powerful and reliable with practical applications potentially in horizon. Quantum volume.
இப்ப நான் என்ன சொல்ல இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அ- அது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அப்ளைடு பிசிக்ஸ் சொல்லுவாங்க.
Hmm.
இப்ப நான் சொல்ல போறது அப்ளைடு குவாண்டம் பிசிக்ஸ். இது வரைக்கும் what is applied quantum physics போடுங்க, பதிலே வராது.
Hmm.
போடுங்க, what is applied quantum physics போடுங்க. ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர் தான் சொல்லணும், அதுக்கு மேல அவன் சொல்ல முடியாது. What is applied quantum இது வரைக்கும் அஹ், அதாவது அப்ளைடு பிசிக்ஸ் பேசியிருப்பாங்க. What is use of applied quantum physics போடுங்க. What is use of applied quantum physics போடுங்க. Is it possible அப்படி போடுங்க.
அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் அப்ளைட் பிசிக்ஸ்ன்னு போடுறேன்.
ஆ அப்ளைடு குவாண்டம் பிசிக்ஸ் பேரை மாத்துங்க, அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. அப்ளைடு பிசிக்ஸ் டவுனு, அதெல்லாம் தோத்து போச்சு. அது குண்டி கழுவுற கூட ஆகாது. என்னது குண்டி கழுவுற கூட ஆகாது அப்ளைடு பிசிக்ஸ். அதை வச்சுட்டு இப்ப மணி அடிச்சுட்டு தான் இருக்கணும். ஈரான் மேல குண்டு போடுறதுக்கு, அஹ், இஸ்ரேல் மேல குண்டு போடுறதுக்கு தான் ஆகுது அதெல்லாம். நான் சொல்றது quantum physics, applied quantum physics. Is it any possible? Is it any available applied quantum physics கேளுங்க. ஒன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர் தான் சொல்லணும், அதுக்கு மேல கிடையாது. அது நாலஞ்சு தான் இருக்குது உலகத்துல, ஒரு பத்து கம்ப்யூட்டர் கூட கிடையாது. அதெல்லாம் ஒரு ஒரு கம்ப்யூட்டர் வந்து ஐம்பது கோடி, மொத்தமா ஒரு பத்து.
இல்லைங்கய்யா, அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா applied quantum physics has led to numerous technologies. Maybe இதுக்கப்புறம் கண்டுபிடி crucial in modern life. These include M R I scanners, lasers, solar cell, electronic microscope, atomic clocks used in G P S அதெல்லாம் சொல்றாங்க.
ம் ம்
பட் ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு உபயோகத்துல இருக்குன்னு தெரியல. டெக்னாலஜி அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா லேசர்ஸ்ல காட்டுது, சோலார் செல்லுல காட்டுது, transistors and micro processor,
that is easy easy is it nearest the quantum கம்ப்யூட்டர்னு போடுங்க. Is it possible in nearest in quantum computer அப்படின்னு போடுங்க. Is is applicable?
quantum computing வருது. Quantum computing though still in early stages தான் காட்டுது.
ம்
ஏர்லி ஸ்டேஜஸ்ல தான் இருக்கு. Has potential to revolutionise in many stage while leveraging quantum phenomena for computation. இன்னும் ஆராய்ச்சியில தான் இருக்கு. அப்படி இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
சரி.
இப்பதான் இப்பதான் ஸ்டடியில இருக்கு.
அவர் அவர் கல்ச்சர் அவர் கல்ச்சர் மெகா அவர் கல்ச்சர் மைண்ட் பைட்னு போடுங்க. Our culture mind bite, our culture mind bite across the quantum பைட்னு போடுங்க. Our culture mind mind bite mind M byte M byte போடுங்க. Mind bite across the quantum byte it's a human கல்ச்சர்னு சொல்லுங்க.
mind மைண்ட் பைட் மைண்ட் பைட்டா?
ஆ மைண்ட் பைட் எம் போட்டுக்க, எம் போட்டு மைண்ட் மைண்ட் பைட்னா போடுங்க, இல்லை எம் பைட்னு போடுங்க. எவனுக்கு தெரியாது. இது கூ பைட்டுக்கு பதில் சொல்லலாம் அவன்.
சரி சொல்லுங்க, என்ன பண்ணோம்? Our culture mind byte
Our culture mind bite, our culture mind bite cross the will cross will cross the Q பைட்னு போடுங்க. Will cross the Q byte.
B Y T E தானே?
ஆமா, பிஐடிங்க. என்ன உளறீங்க?
Indian culture
பிஐடி என்ன படிச்சிட்டு இருக்கிறேன்? கம்ப்யூட்டர் படிச்சுட்டு பிஐடி பைட்டு.
B I T B I T
பைட்டுன்னா தெரியாத? புள்ளி, துகள், பிட்டு பிட்டுன்னு சொல்றாங்க. பிட்டு பிட்டு, மன்னிக்கும் பிட்டு நான் பிட்டு பிட்டு ஜி பிட்டு பிட்டு கியூ பிட்டு பாய் இல்ல இல்ல பைட்டுன்னு சொல்லலாம், பிட்டுன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லுவாங்க.
ah bit okay அதுதான். சோ நீங்க பைட்டுன்னு சொன்ன பிறகு எனக்கு வந்து
அவன் மானங்கெட்ட இங்கிலீஷ் அப்படித்தான் இருக்கும். மானங்கெட்ட இங்கிலீஷுக்கு ஆஹ்
கியூபிட் அதுதான் அதுதான் எனக்கு புரியல. நீங்க பைட்டுன்னு சொல்லும் போது மைண்ட் பட் அதுதான் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
ம் இது- இது விபச்ச இங்கிலீஷே விபச்சாரம் தான்.
ம்
விபச்சாரம் பண்றதுக்கு தான் இங்கிலீஷ் ஆகு. பின்ன எதுக்காக மானம் மரியாதை விற்கிறது? அமனக்குட்டி காட்டுறதுக்கு தான் இங்க அமனக்குண்டி காட்டுறதுக்கு தாங்க இங்கிலீஷே.
Qubit, ஆமா சொல்லுதுங்க. Qubit mindset refers to a way of thinking that embraces policy, uh, embraces possibilities beyond binary choices, similar to show how a quantum computer uses a qubits, zero, one or both.
ah நான் வந்து அ- அதுலயே சொல்லிட்டான் அவன்.
சரி.
அஹ் என்ன சொல்லிட்டான்? அதுதான் நம்ம நம்ம குவாண்ட நம்ம வந்து மைண்ட் பைட்டில் போறோம், நம்ம எம் பைட்டில் போறோம், எம் பைட்டில் போறோம், எம் பைட்டில் போறனாலதான் இது சாத்தியம். அதனாலதான் நமக்கெல்லாம் மரியாதை இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். என்ன இந்த கேள்வியில எவங்க கேட்க போறான்? அவன் சொல்லிட்டான் பாரு, ஜிகா பைட்டுக்கே பதில் கிடையாதுங்கிறான். ஆனா ஜிகா பைட்ல எது கியூ பைட்ல இருந்து இப்போ வந்து ஆ,
எம்பைட் இருக்கு, இப்ப கியூபைட்னு சொல்றாங்க. Nurturing the qubit mind setup beyond.
அடுத்து எம் பைட் வருதா?
எம்பைட் பத்தி இங்க எதுவுமே கொஸ்டினே போடல அவன்.
நான் போட்டிருக்கேன்ல, போடுங்க, போட்டு ஏத்தி விடுங்க. நான் போட்டுட்டேன், புரியுதுங்களா?
சரியா, புரியுது.
எம் பைட் டிவைடட் பை ஃபைவ் போடுங்க, எம் பைட் டிவைடட் பை ஃபைவ் போடுங்க.
அதோ இப்ப நைட்டு இப்ப கொஞ்சம் சர்ச் பண்றேன் நான் நைட்டு. இப்ப ஏன்னா ஏன்னா இப்ப எனக்கு கொடுத்துட்டீங்க கொஞ்சம் ஒர்க்கு, இதுல நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும்.
இதை விட்டுட்டு க-
சரிங்கய்யா, நான் மறுபடியும் காலையில காலையில ஜாயின் பண்றேன்.
நேரமாச்சா?
இதோ இங்க ஒர்க், ஆமாங்கய்யா, ஒர்க் ஒர்க் வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரி, அது இருந்துட்டு போட்டு அது இதெல்லாம் ஓரமா வைங்க.
நன்றி.
காந்தத்தை பாருங்க, நான் அனுப்பிச்சிட்டு காந்தத்தை பா- காந்தம் தான் நமக்கு இதெல்லாம் வேற இது.
ஆ காந்தம் கண்டிப்பா கண்டிப்பா பாக்குறேன்.
அதை முடிச்சிருங்க. அது வந்து குறை, அது செராமிக் சயின்டிஸ்ட் தான் காட்டணும். செராமிக் செராமிக் பண்ணிருக்க மட்டும் தான் காட்டணும், புரியுதா? யார்கிட்ட காட்டணும்?
ம் ம்
ஒன்லி செராமிக் இன்ஜினியர், பிஹெச்டில செராமிக். அது டாக்டர் டாக்டர் என்ன அட்வான்ஸ், அது அட்வான்ஸ்டு மெட்டீரியல் சயின்ஸ். என்னது டாக்டர் வார அட்வான்ஸ்டு மெட்டீரியல் சயின்ஸ் இங்க செராமிக்ல வேணும்.
ம்
அதான் செராமிக்ல தான் வந்து பர்னர் தயாரிக்கிறது, நாலாயிரம் டிகிரி பர்னர் தயாரிக்கிறது, ராக்கெட் பூஸ்டர் தயாரிக்கிறது, பேஸ்டு ராக்கெட் பூஸ்டர் எல்லாம் வருது இல்லையா, அவன் அவன் அதில் தான் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும். அவங்கிட்ட காட்டுங்கிறேன்.
ஓகே, கண்டிப்பா.
அதே ஏரோடைனமிக் காட்டலாம். Aerodynamic, space dynamic, aerodynamical, aero space அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி, புரியுதா? அப்படி காட்டுங்க, நான் நிறைவு செஞ்சுக்கலாம். சரியா? ஆ, நன்றி. நீங்க கிளம்பலாம், நீங்க கிளம்புங்க.
ஓகேங்க, நன்றி நன்றி.
அவ்வளவுதான், நிறைவு செஞ்சுக்கலாம், போதும்.
ஆ.
வேற சந்தேகம் இருக்கா? முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதாவது ஆகாரத்தை என்ன சொல்றாங்கன்னா வேற ஒண்ணும் இல்ல, ஆகாரத்தை குறைச்சிக்கணும், சுவையை நிறுத்தணும். படிப்படியா ஆகாரத்தை குறைச்சிட்டு வந்து ஆரோக்கியம் கிடைச்சதுக்கு அப்புறம் சுவையை நிறுத்தி தண்ணியிலையும் காத்துலயும் வாழணும். இது ஒரு வருஷம் எடுத்துக்கணும். என்னது? ஒரு வருஷம் எடுத்துக்கணும். எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம்.
ஆமா, மெல்ல மெல்ல செய்யணும். என்னது?
மெல்ல மெல்ல.
ஆமா, அப்பப்ப சாப்பிட்டுட்டு மறுபடியும் நிறுத்திக்கணும். அப்புறம் சைவ சாப்பாடு சாப்பிட்டு மறுபடியும் தண்ணிக்கு போகணும். அப்படி குறைக்கணும். அப்படியே மெல்ல மெல்ல குறைச்சி குறைச்சிட்டு குறைச்சிட்டு கொண்டு வந்து ஒரு ஆறு மாசத்துல உடல் அப்படியே இழைச்சி வரணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உடம்பு இளைக்க கூடாது. அதுக்கப்புறம் ஆசனத்தை சுத்தப்படுத்தணும்.
ம்.
கீரை சாப்பிட்டு குடலை சுத்தம் பண்ணணும். கீரை சாப்பிட்டு குடலை சுத்தம் பண்ணணும். அப்புறம் அதுக்கப்புறம் இளைக்கவே கூடாது.
ம்.
தண்ணியில போட்டாலும் இளைக்க கூடாது. தண்ணியில போட்டாலும்
ம். கலைக்கக் கூடாது.
ஆஹ் இளைக்க கூடாது. இருபது கிலோ தூக்கிட்டு காட்டணும். இருபது கிலோ அஹ், தண்ணிக்கான தோல்ல வச்சு நடந்து காட்டணும். என்னது?
இருபது கேஜி தண்ணி.
ம் எடுத்துட்டு போய் மடி மாடி இருபது அடி மாடி படி வச்சுட்டு கீழே இறங்கி வரணும்.
சரிங்க, செய்யலாம்.
இதுதான் இப்படி வரணும்.
ம்.
சிமெண்ட் மூட்டை முதுகுல சாய்ச்சோம்னா பத்து கரெக்டாக ஒரு குறைஞ்சபட்சம் ஐம்பது ஸ்டெப்பா, குறைஞ்சபட்சம் இருபது ஸ்டெப் ஏறினாலும் மூச்சு வாங்கக்கூடாது. இருபது ஸ்டெப்புக்கு அப்புறம் மூச்சு வாங்கலாம்.
ஆமா. ஆ சரிங்க.
இது சாதாரண விஷயமான்னு கேட்கறேன். ஆ, இதுதான்.
அது நார்மலா நடந்துன்னுக்குதுங்க.
ஆ
அஞ்சு ஃப்ளோர் வரைக்கும் மூட்ட தூக்கலாம்.
ஆ அது சா
அஞ்சு ஃப்ளோருக்குன்னா நூறு மெட்லாச்சு. நூறு மெட்லாச்சு.
ஆ ஓ ரைட் ரைட். நான் சொல்றது சுத்தப்படுத்தப்பட்ட உடல்ல குடல்ல எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தப்படுத்த குடல்ல எந்த க எந்த கட்டியும் இருக்கக்கூடாது.
ம்.
உணவு உணவுப் பொருள் எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
திரவ பொருளை தவிர எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
திரவ பொருள் இருக்கலாமே தவிர
ஆ.
காப்பி தண்ணி இருக்கலாம், டீ தண்ணி இருக்கலாம், அப்புறம் வந்து எ- எலுமு- எலுமிச்சங்காய் தண்ணி இருக்கலாம், நெல்லிக்காய் தண்ணி இருக்கலாம், இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் உள்ள இருக்கலாம்.
ம். ஆ. ம். ஹார்டா இருக்கக்கூடாது.
இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கோழி, முட்டை, கருவாடு இந்த இந்த பேரளவுல இருக்கக்கூடாது வயித்துல.
சரிங்க. ஓகேங்க.
இந்த போதைப் பொருள் இருக்கக்கூடாது. சரியா? ஆ?
ஆ.